Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட சுகாதார சங்கம், திருப்பூரில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. District Health Society, Tiruppur. Employment type என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கான்ட்ராக்ட் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 48 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, Medical Officer, Staff Nurse, Health Inspector Grade 2, Hospital Worker மற்றும் சப்போர்ட் ஸ்டாஃப் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிபந்தனைகள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த பதவி முற்றிலும் தற்காலிகமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்பந்த கடிதம், அண்டர்டேக்கிங் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்ன போஸ்டிங்க்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First name of the post, Medical Officer, 12 posting call for பண்ணியிருக்காங்க. சேலரி 60,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன முடிச்சிருக்கணும் அப்படின்னா, எம்பிபிஎஸ் டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். மற்றும் ரெகனைஸ்டு பை யூஜிசியால் அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகம் அல்லது இன்ஸ்டியூட்டில் முடிச்சிருக்கணும். மற்றும் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது 40 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு Staff Nurse, 12 posting call for பண்ணியிருக்காங்க. சேலரி 18,000. என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா, டிப்ளமோ இன் ஜென்ரல் நர்சிங் அல்லது மிட்வைஃப் அல்லது BSc nursing from the recognised institute அல்லது யூனிவர்சிட்டி இல்லை படித்தவங்க மற்றும் இந்தியன் நர்சிங் கவுன்சிலில் ரிஜிஸ்டர் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 50 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது Hospital Worker support staff, 12 posting call for பண்ணியிருக்காங்க. 8500 சேலரி. எட்டாவது பாஸ் பண்ணவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 45 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக Multi Purpose Health Worker, Health Inspector Grade 2, 12 posting call for பண்ணியிருக்காங்க. சேலரி 14,000. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, must have passes +2 with biology அல்லது பாட்டனி அல்லது சுவாலஜி, அதாவது ஃபஸ்ட் குரூப்பு அல்லது பியூர் சயின்ஸ் குரூப் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தவிர 10த்தில் தமிழை ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணாவது, must passes 2 years for multi purpose Health Worker மேல் அல்லது Health Inspector அல்லது சானிட்டரி இன்ஸ்பெக்டர் அல்லது கோர்ஸ் ட்ரைனிங் அல்லது ஆஃபர்டு பை ரெகக்னைஸ்டு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்டில் படித்தவங்க அல்லது ட்ரஸ்ட்டில் படித்தவங்க அல்லது யூனிவர்சிட்டியில் படித்தவங்க அல்லது டீம்டு யூனிவர்சிட்டியில் முடித்தவங்க யார் வேணாலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Certificated granted by the Director of Public Health and Preventive Medicine அங்கீகாரம் பெற்ற சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு 35 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எத்தனை பேர் அப்ளை பண்ணுறீங்களோ அதில் ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்டுக்கு டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்புன்னு போட்டு, விண்ணப்பதாரர் சமீபத்திய புகைப்படத்துடன் மேற்காணும் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அத்துடன் சுய சான்றொப்பமிட்ட சான்றிதழ் நகல்கள் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேர்காணலின் போது அசல் ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலச்சங்கம், 147, பூலுவப்பட்டி பிரிவு, நெருப்பெரிச்சல் சாலை, திருப்பூர் 641602. தொலைபேசி எண் 04212478503. திருப்பூர் மாவட்டத்தின் செயல்பாட்டிற்கு வரும் 12 நகர்ப்புற நல்வாழ்வு மையங்களில் காலியாக உள்ள கீழ்க்கண்ட பதவிகளுக்கு ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிகமாக பணிபுரிவதற்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் 24.3.2025 மாலை 5 மணி வரலும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அதில் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் கேட்டிருக்காங்களோ, உங்களுடைய எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்டு, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, முன்னுரிமை சான்று எல்லாம் வச்சு விண்ணப்பிங்க. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.